ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ம் பாருங்க, நீங்க எல்லாரும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தீங்க நைட்டி பிசினஸ் எப்பக்கா ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு நைட்டி வேணும் அப்படின்ட்டு.
எஸ்.
உங்களாக உங்களால உங்களுக்காக நாங்க வந்து இந்த ஆர்டர் எடுத்து பண்றோம்.
ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க.
அவ்வளோ பேர் கமெண்ட் செக்ஷன்ல அக்கா நைட்டி எங்களுக்கும் எங்க வாங்குனீங்கன்னு சொல்லுங்க, எங்களுக்கு கொரியர் பண்ணுங்க, நிறைய பேர், அவ்வளோ பேர்.
ஆமா
நீங்க தான் வந்து எங்களை நைட்டி விற்பனைக்கு தூண்டி இருக்கிறீங்கன்னு சொல்ல முடியும்.
ஆமா நான்
அந்த ஐடியாவே எங்களுக்கு இல்ல சுத்தமா. நீங்க இவ்வளோ பேர் ஆசையை கேட்டதுனால மட்டுமே இதுல இறங்கியாச்சு.
ஆமாங்க, நைட்டி கலர் ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பரா இருக்குதுங்க. பார்க்க பார்க்க பேசாம நம்மளே வச்சுக்கலாமா, டெய்லி ஒன்னும் நம்மளே விதவிதமா போட்டுக்கலாமான்னு தோணுது.
எஸ், ப்ரீமியம் குவாலிட்டியில உங்களுக்கு நேரடி அப்படியே தயாரிக்கிறவங்ககிட்டயே நாங்க அப்படியே வாங்கி உங்களுக்கு அப்படியே சேல் பண்றோம்.
ம்
நீங்க வெளியில இந்த மாதிரி நைட்டி வாங்குனீங்கன்னா கண்டிப்பா அரௌண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஏன்னா இது வந்து கவுன் டைப், நீங்க வந்து வெளியில போகும்போதும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஆமா,
அவ்வளோ குவாலிட்டியா பியூர் காட்டன்ல அப்படியே ஒரு துளி சாயம் போறது இல்லைங்க. பாருங்க எவ்வளோ டைம் போட்டாச்சு காயத்ரி.
சாயமே போறது இல்லைங்க. இங்க பாருங்க, நான் இந்த நைட்டி எத்தனை தடவை போட்டிருக்கேன். நான் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்க இது முடிவுக்கே வந்தோம் நீங்க சொன்னதுனால. இங்க பாருங்க, ஸ்டிச்சிங்கும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். சிங்கர் டெய்லர் போட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓவர்லாக் டெய்லரும் இருக்கு.
ஓவர்லாக்.
சூப்பரான குவாலிட்டிங்க.
இதுல வந்து XL, double XL, அப்புறம் இன்னொன்னு L M.
Double X L, L M.
M இப்போதைக்கு எடுக்கல.
ம் இப்போதைக்கு இல்லை, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல் நம்ம கிட்ட இருக்குங்க இப்போ.
ம்
ட்ரிபிள் எக்ஸ்எல் ஒன்றே ஒன்று தான்.
ஆ அது ட்ரிபிள் எக்ஸ்எல் விட்டுருங்க.
ட்ரிபிள் எக்ஸ்எல் அதிகமா தேவைப்படாது, அதனால அதிகமா
ஆமா,
ஏன்னா அது ஒரு பீஸ் விற்கணும், அப்புறம் அது எங்கே கொண்டு போய் கொடுக்குறது?
எடுக்கல.
அது வாங்கிட்டு வாங்க,
வாங்கிக்குவாங்க, இல்லைன்னா காயத்ரி வாங்கிக்குவாங்க.
அதான் ஒரு பீஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் சொல்லிட்டீங்கன்னா அவங்க ம்.
அது என்ன கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் தானே வருது, அது ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம் வாங்கினோம்னா.
ஸ்டிச் பண்ணிக்குவாங்க. ஆமா, இப்ப நாங்க வச்சிருக்கிறது கையில பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் சைஸ் இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
பாருங்க உங்களுக்கு எல்லாமே கலர் அப்படியே சூப்பரான கலர்ல, இந்த மாதிரி கலர்ல நைட்டி எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இது ஒரு டைப். இது என்ன
இது வந்து நம்ம இப்போ இது வந்து காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா ஜிப் டைப்பு. இது வந்தீங்கன்னா ஜிப் இல்லாதது கவுன் டைப் மாதிரி வெளிய வெளியெல்லாம் போட்டுட்டு போய்க்கலாங்க, ஃப்ராக் மாதிரி.
இது ஃப்ராக். ஆமா, இது ஃப்ராக்.
இதையும் ஒன் பீஸ் காட்டுறேன் பாருங்க.
இது கவுன் மாடல், இது ஃப்ராக் மாடல். இது அப்படியே பக்காவா டாப்ஸ் மாதிரியே இருக்குது.
டாப் மாதிரியே இருக்குங்க பாருங்க.
கீழே பாருங்க டிசைன்,
அந்த கையில இருக்க மாதிரி கீழே இருக்கும் பாருங்க, டாப் மாதிரியே இருக்கும்.
கவுன் மாதிரி.
ஆமா, வெளியே போறதுக்கெல்லாம் நம்ம நைட்டி போட்டு போறோம் அப்படின்னு சொல்லி என்னையும் சொல்றீங்க. நீங்களும் அந்த மாதிரி எல்லாம் கூச்சப்படாம சங்கடப்படாம இந்த மாதிரி டைப் நைட்டி எல்லாம் நம்ம போட்டுட்டு போய்க்கலாங்க.
நான் கூட ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன், காயத்ரி தான் ஜிப்பு வச்சு தைச்சிருக்கிற அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இதுலயே ஆல்ரெடி ஜிப்பு வருது.
ஜிப்பு இருக்குங்க.
நீங்க ஃபீடிங் மாதிரியா இருந்தா இது வாங்கிக்கலாம். ம்
ஆமா, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு.
இங்க பாருங்க ஒவ்வொரு கலருமே இங்க பாருங்க, எனக்கே நானே வச்சுக்கலாம் மாட்டேங்குது அப்படி இருக்குது. இங்க பாருங்க, பார்க்க பார்க்க எல்லாம் டார்க் கலர்ல நல்லா சூப்பரா குவாலிட்டியா இருக்குது.
ம் ஆமா,
உங்களுக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கால் போகாத, ஒன்லி மெசேஜ் மட்டும்தான்.
ம் மெசேஜ் மட்டும்தாங்க.
ஆமா, கண்டிப்பா நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸ்ல உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும் கொரியர்.
ஆமா, ஒரு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நானூறு ரூபாய்க்கு சேல் பண்றோங்க.
பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல டைப் சூப்பரான நைட்டிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க விசாரிச்சு எங்கேயுமே நம்ம இந்த ஏரியாவில லோக்கல்ல கிடைக்காத நைட்டி. அதனாலதான் நாங்க வந்து இப்படி நல்லா தெரிஞ்சுட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட நைட்டி என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
இதுல வந்து
ஒரு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய்ங்க. உங்களுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீ.
ம்
ஓகேங்களா?
ஷிப்பிங் ஃப்ரீ, டெலிவரி சார்ஜ் இல்லாம.
ம்
இதுல சுத்தமா எங்களுக்கு வந்து அவ்வளோக்கா லாபம் இல்லைங்க. ஆனா நீங்க விரும்பி நிறைய பேர் கேட்கறதுனால, ஏன்னா நாங்களுமே நைட்டி இந்த மாதிரி வீடியோல பார்த்தோம்னா வாங்கலாம்னு ஆசைப்படுவோம்.
ம்
ஆசைப்படுவோம். ஆமா
அதனால உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க தாராளமா வெளியில விசாரிச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி குவாலிட்டியில இந்த ரேட்ல எங்கேயுமே கிடைக்காது, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமா, நீங்களே வாங்கி பார்த்துட்டு யூஸ் பண்ணுவீ சொல்லுவீங்க.
எங்க
உங்க ஒப்பீனியனே சொல்லுங்க.
கண்டிப்பா நீங்க மறுபடியும் வாங்குவீங்க திரும்ப திரும்ப.
ஆமா.
எங்களுக்கு என்னங்க பத்து இருபது லாபம் கிடைக்கும். எங்களுக்கே நாங்கள் நானூறு ரூபாய்க்கு தான் வாங்கிக்கிறோம்.
ஆமா
ம்.
ஆமா, கண்டிப்பா நாங்க வந்து உங்களுக்காகவே வீடியோ பாக்குறீங்க, இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க, அதனால உங்களுக்காக வந்து நாங்களும்
இப்போ நான் பேசுறது எங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு ஆமா ஆமான்னு இருக்கிறேன். இது கேட்காது நான் பேசுறது.
அவர் பேசுறது கேட்காது.
நான் நான் உங்களுக்கு சொல்லி உனக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்ப்பா, உனக்கு சொல்ல சொல்லி நீ ஆமா ஆமான்னு இருக்கிற.
இப்ப அவர் சொன்னதை வந்து நம்ம சொல்லணும். இந்த தெரிய நம்பருக்கா
ம்
ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜே இல்ல, ஃப்ரீ
ம்
ஆமா,
ஷிப்பிங்ல வந்து நாங்க கொடுக்குறோம்.
ம்
ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் போகாது, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான்.
வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வாங்குறவங்க மட்டும்
வாங்குறவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்க தயவு செஞ்சு.
வாங்குறவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்க.
அப்புறம் இன் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நைட்டி வாங்குனீங்கன்னா குவாலிட்டி கரெக்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க, வாங்கி கொடுங்க தாராளமா.
தேவையில்லாம யாரும் பண்ணாதீங்க. ம் சொல்லுங்க. ஆமா, வாங்கிட்டு நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களோட ஃபீட்பேக் வந்து நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் சொல்லுங்க.
வீடியோல நீங்க பார்க்கும்போதே தெரியும், காயத்ரி போட்டிருக்க நைட்டி பிடிச்சி போயிட்டு நீங்க அவ்வளோ பேர் கேக்குறீங்க.
கேக்குறீங்க. ஆமா.
ஏன்னா நைட்டி வாங்குறவங்களுக்கு பார்த்தாவே கண்டுபிடிச்சிக்கலாம் இது எப்படி இருக்கு அப்படின்னு.
ம் ஆமா.
யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு விற்கிறாங்க. அதனால நீங்க தாராளமா நம்பி வாங்கலாம்.
ம் ஓகே. இப்போ வந்து நைட்டி மட்டும் இல்லாம நம்ம வந்து அடுத்து சுடிதாரு, லெகின்ஸ் எல்லாம் பண்ணலாம், எடுத்து ஆர்டர் பண்ணலான்ட்டு இருக்கோங்க. அது போக உங்களுக்கு நாங்க வேற ஏதாவது இந்த மாதிரி ட்ரெஸ் சேல் பண்ணணும்னாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கீழே
அதையும் நாங்க ஆர்டர் எடுத்து உங்களுக்கு பெஸ்டா பண்ணி தரோம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க கலர்ஸ் எல்லாம் ஓனா டக்கு டக்குன்னு காட்டிடுறோம்.
ம்
உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்க டிக் பண்ணி நீங்க ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த கலர் உங்களுக்கு அனுப்புவாங்க.
அந்த கலர் நாங்க உங்களுக்கு அனுப்புறோங்க.
ஏமா?
பா பார்க்கல எவ்வளோ பேர் ஆதரவு தர்றீங்க.
ஆமாங்க.
ஆமா, கண்டிப்பா உங்க ஆதரவை பொறுத்து தான் நாங்க அடுத்தடுத்து ஏன் காயத்ரி என்னென்ன உங்களுக்கு கலெக்ஷன் வேணுமோ நீங்க சொன்னீங்கன்னா எங்களால முடிஞ்சா உங்களுக்கு பக்கா குவாலிட்டியா வாங்கி நாங்க உங்களுக்கு.
ஓ ஆமா ஆமா, யூடியூப்ல எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி நம்மளோட நைட்டி பிசினஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ப்ரௌன் கலரு, இது வந்து
இது என்ன கலர்னு சொல்றது? இதுதான் ப்ரௌன்னு நினைக்கிறேன். இது மெரூனு.
ப்ரௌனு, இது மெரூனு, மெரூனு, இதுவும் மெரூன் கலரு,
ஆமா பாருங்க, இது ரெட் கலர்.
ம்
மெரூன் வித் பிளாக்.
ம் டபுள் கலர் வந்ததுங்க. மேல ஒரு கலர் இருக்கும், கீழே ஒரு கலர் இருக்கும். பாருங்க, ரெட் அண்ட் பிளாக்கு.
இது இந்த டைப்,
எல்லாமே டபுள் கலர்.
ஆமாங்க.
இது ப்ரௌன் அண்ட் பிளாக்.
ம் இது பாருங்க, இது என்ன கலருக்கா? பீட்ரூட் கலரு கலர் வச்சு இது பிளாக்கு.
ம்
பாருங்க, செம்மையா இருக்குங்க.
இது
ஒண்ணுமே
நீங்க வச்சுருக்க நைட்டு
வயலட்டு,
பார்க்க பார்க்க.
அவங்க
வயலட்டு ராமர் பச்சை.
ஆமா, இது செமையா இருக்குல்லங்க.
காய்ச்சி அந்த நைட்டு நீங்கள் வச்சுருங்க காய்ச்சி.
இதுங்களா? சரி. ம்
அதை எடுத்து காட்ட வேண்டாம்.
இல்ல ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு இருக்குது.
இருக்குது இருக்குது. ஏ இது வேற டிஃப்ரெண்டா இருக்குது.
பிளாக் அண்ட் சாண்டில் மாதிரி, எல்லோ அந்த மாதிரி, அந்த கலர் மாதிரி.
வெந்தய கலர் மாதிரி. ஆஹ் வெந்தய கலர்.
ஆமாமா,
ஆமா ஆமா, சூப்பரா இருக்குதுமா. இங்க பாருங்க, இந்த கலர் நைட்டி நம்மளுக்கே பார்க்க பார்க்க அவ்வளவு ஆசையா இருக்குங்க.
ஒயிலட் பிளாக் தான் நிறைய இருக்கு கலர்.
நிறைய இருக்கு. ஆமா, இங்க பாருங்க, இது ஃபுல்லா பிளைனா பிங்க், பிங்க் வித் ஒயிட்.
உங்களுக்கு வந்து சூப்பர்.
அப்புறம் இது இது சொன்னோம் இல்லைங்களா, கவுன்,
இது பாருங்க, இது சும்மா அட்டகாசமா இருக்குது.
இது சூப்பரா இருக்குல்லங்க.
பீட்ரூட் கலரு, அதுலயே எல்லா கலரும் கலந்த மாதிரி இருக்கு.
ம்
ஒரு பிளாக்கு,
ஆமா,
ம்
இது சூப்பரான ஒரு இதா இருக்கு.
இது நல்லா இருக்கு பாருங்க, ஜிப் இல்லாதது.
ம்
இது சூப்பரா இருக்குல்லங்க.
ஆமா, இது இந்த கலர் சூப்பரா கனகாம்பர கலர்.
ஆமா, டபுள் கலர் செமையா இருக்குங்க.
இங்க பாருங்க, செமையா இருக்குங்க.
ம்
அவங்களும் சொல்றாங்க
ஆதிக்குட்டியும் சொல்றாரு சூப்பர்.
கிரீனு ரெட்டு சூப்பர் சொல்லிடு. அப்பா தலையில போட்டு.
ஐயோ, இவன் பேசுறது கேட்காதப்பா. இரு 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 செலக்குட்டி என்னவா?
உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ
ம்
அது பாருங்க,
உங்களுக்கு வந்து என்ன சைஸ்ல வேணும், என்ன கலர்ல வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த கலர் ரிலேட்டடா போட்டோ கூட அனுப்புறோம்.
என்ன கலர்ல வேணும்.
நீங்க வந்து
ஆமா, நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பும்போது இதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரைட் பண்ணி அனுப்புங்க, நாங்க உங்களுக்கு அந்த கலர் சென்ட் பண்ணிடுவோம். சைஸ்
ரெட் கலரும் பிளாக் கலர் சூப்பரா இருக்கு.
ம்
எல்லாமே டார்க் கலர், அழுக்கே தெரியாது உங்களுக்கு அந்த மாதிரி நைட்டி தான்.
இங்க பாருங்க. ஆமா,
ம்
இது வந்து கிரீன், இது செமையா இருக்கும்.
ம்
இங்க பாருங்க, கிரீன்லயே அது ஒரு வித்தியாசமா நல்லா இருக்குது.
பூ போட்டு செமையா இருக்குது.
கிளி பச்சை கலர் மாதிரி செமையா இருக்குது.
ம்
பேக் சைடு வருங்க.
இந்த மாதிரி கலர்லாம் கண்டிப்பா கிடைக்கிறது இல்லைங்க சார்.
ஆமா, ம்.
ஓகே, கட் பண்ணிடலாமா?
ம் ஓகே ஓகே, வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே.